ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் இருபத்தி இரண்டாம் தேதி பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் சுற்றுலா பயணிகள் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர். குடும்பத்தோடு சுற்றுலா சென்றவர்களில் இந்துக்களை மட்டும் குறிவைத்து தாக்கினர். முஸ்லிம் என்றவர்களை தொழுகைக்கான நமாஸ் ஓத வைத்து உண்மையில் அவர் முஸ்லிம்தானா என்பதை உறுதி செய்தனர். பின் முஸ்லிம் அல்லாத ஆண்களை சுட்டுக் கொன்றனர். இதில் குஜராத்தின் சூரத் நகரைச் சேர்ந்த சைலேஷ் கலாத்தி என்பவர் மனைவி குழந்தைகளின் கண்முன்னே சுட்டுக் கொல்லப்பட்டார். பயங்கரவாதிகளின் பிடியில் சிக்கியது குறித்தும் அவர்கள் நடத்திய கொடூர தாக்குதல் குறித்தும் சைலேஷின் மனைவி மகன் விளக்கினர். இதுகுறித்து சைலேஷின் மனைவி கூறியதாவது: நாங்கள் மும்பையில் இருந்து பதினெட்டாம் தேதி ஜம்மு சென்றோம். அங்குள்ள இடங்களை சுற்றி பார்த்த பின் இருபத்தி இரண்டாம் தேதி அங்கிருந்து பகல்காம் சென்றோம். நாங்கள் சுற்றுலா தலத்திற்குள் சென்ற ஐந்து நிமிடத்தில் துப்பாக்கி சத்தம் கேட்டது. ஏதோ தவறு நடக்கிறது என்பதை உணர்ந்து தப்ப நினைத்தோம். அதற்குள் பயங்கரவாதிகள் அங்கிருந்த அனைவரையும் சுட்டு வளைத்தனர். இந்துக்கள் முஸ்லிம்களை தனித்தனியாக நிற்க வைத்தனர். பின் இந்து மதத்தைச் சேர்ந்த ஆண்கள் அனைவரையும் சுட்டுக் கொன்றனர். எனது அருகில் வந்த பயங்கரவாதி பச்சை நிற குர்தாவும் நமாஸ் படிக்கும் போது அணியும் குல்லாவும் அணிந்திருந்தான். கையில் வைத்திருந்த நீளமான துப்பாக்கியால் மிக எளிதாக அனைவரையும் சுட்டு தள்ளினான். அங்கிருந்த அனைவரும் ஒருவருக்கொருவர் அறிமுகம் இல்லை என்றாலும் பயங்கரவாதிகள் மீதான பயத்தால் ஒருவரின் கையை மற்றொருவர் பிடித்தபடி நடுங்கிக் கொண்டிருந்தோம். இந்து முஸ்லிம்களை பிரிந்து நிற்கும்படி கூறியதை தவிர பயங்கரவாதி வேறெதும் பேசவில்லை. அங்கிருந்த அனைவரும் தங்கள் குழந்தைகளுடன் இருந்ததால் யாருக்கும் வாய் திறந்து பேசவும் தைரியம் வரவில்லை. அவர்கள் எப்படியாவது அங்கிருந்து சென்று விட்டால் உயிர் தப்புவோம் என்பது மட்டுமே எங்கள் மனதில் ஓடியது. பயங்கரவாதிகள் எங்களை விட்டுவிட்டு சென்றால் பின் அரசிடம் ஏதாவது உதவி கேட்டு அங்கிருந்து தப்பித்து விடலாம் என நினைத்தோம். ஆனால் அதற்கான எந்த சந்தர்ப்பத்தையும் அவர்கள் வழங்கவில்லை. அங்கிருந்த இந்துக்கள் மீது சரமாரியாக துப்பாக்கியால் சுட்டனர். தங்கள் உறவினர்கள் கண்முன்னே அனைவரும் துடிதுடித்து இறந்தனர். என் கணவரின் உடல் என் மடியில் சாய்ந்தது. எனக்கு பின்னால் என் மகளும் அவளுக்கு பின்னால் என் மகனும் அமர்ந்திருந்தனர். சுட்டுக் கொல்லப்பட்டவர்களின் குடும்பத்தினர் அவர்களின் கண்முன்னே நடந்த கொடுமையை நினைத்து அழுது துடித்தனர்.
நாங்களும் செய்வதறியாது மிகுந்த துயரத்தை அனுபவித்தோம். பயங்கரவாதிகள் கூறியது போல் அங்கு இந்து முஸ்லிம் என்ற பாகுபாட்டுடன் யாரும் பழகவில்லை. அங்கிருந்த பெரும்பாலானோர் முஸ்லிம்களே. சுற்றுலா பயணிகள் அனைவரிடமும் அவர்கள் இனிமையாக பழகினர். இந்த தாக்குதல் முற்றிலும் பாகிஸ்தானின் சதியே. சுற்றுலா தலங்களில் பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும். பாதுகாப்பில்லாத இடங்களை அரசு உடனே மூட வேண்டும். மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். சுற்றுலா தலத்தில் பயங்கரவாதிகள் நடத்திய கோர தாக்குதல் சம்பவம் குறித்து அவரது மகனும் கண்ணீர் மல்க விளக்கினான்.
हमारे साथ जो भी जेंट्स है, I think six to seven थे ही, सबको उसने गोली मारी और उसने इतनी नज़दीक से गोली मारी ना, मतलब दो से तीन मिनट में सब खत्म। हम हमारे सामने ही, जैसे कि मेरे हस्बैंड का सर मेरे मेरे गोद में था, मेरे पीछे मेरे बेटी, उसके पीछे मेरा बेटा, ऐसे हम बैठे थे। मैं भी कुछ नहीं कर सकी, कुछ नहीं। जो हिले उसको भी वो गोली मारने का बोला था, को, किसी को हिलना भी नहीं है।
उसने महिलाओं को, बच्चों को,
हाँ, नहीं मारा। बच्चे जो छोटे थे नहीं मारा, जो बड़े थे यंग हुए उसको मारा, और बाकी के ओल्ड एज है तो उसको भी मार दिया।
फिर वो किस तरफ गया वो मतलब क्या
वो कुछ पता, उसने सबको हेड डाउन का मतलब सबके सर नीचे सर नीचे करके, तो मैं, मेरे दो बच्चे थे, मेरे हस्बैंड के सर मेरे गोद में था, तो हम ऐसे करके छुप के बैठ गए थे नीचे देख के कि चाहे वो कुछ भी हमें कुछ ना करे। अब
कितना भयावह दृश्य था वो, कितना
बहुत बहुत, मतलब अब तक मूवी में देखा था, रियल में ये जब देखा तब पता चलता है कि ये नहीं, वो लोग, मुझे ये लग रहा है कि जैसे वो हिंदू मुसलमान की बात कर रहे हैं, हिंदू मुसलमान जैसा कुछ है नहीं कश्मीर में, सभी लोग बहुत अच्छे। मतलब जो हम जिसके कैब में घूम रहे थे वो भैया भी मुस्लिम थे, जिस होटल में रुके थे वो भी मुस्लिम थे, वहां पे ऐसा कोई माहौल नहीं है। ये जो पाकिस्तानी है ना, वो ये बोल बोल के शायद वो झगड़ा करवाना चाहते हैं और अपना फायदा निकालना चाहते हैं।
पाकिस्तान।
पाकिस्तानी ये था तो आतंकवादी ही जैसा।
सबसे टॉप वाला था। उधर हम गए थे, दस पंद्रह मिनट ही रहे थे, भूख लगी थी तो खाना खा रहे थे। तभी गन फायरिंग की आवाज़ आई थी। हमें लगा कुछ हुआ था, हमने पूछा भी वो रेस्टोरेंट वाले से कि क्या हुआ, उन्हें भी कुछ नहीं पता था। तो जब वो आतंकवादी ज़्यादा गोली मारे हैं तब सब, सब सबको पता चला कि टेररिस्ट घुसा है, तो हम छुप गए। उन लोगों ने ढूंढ लिया, हम हमको तो वो दो दिखे थे और एक ने आके बोला मुसलमान मुसलमान अलग हो जाओ और हिंदू अलग हो जाओ, जेंट्स खाली। और बाद में हिंदू के सारे जेंट्स को गोली गोली से मार दिया।